தனிப்பட்ட முறையில் நான் வந்து கேப்டன் அவர்கள் மீது மிகுந்த அன்பும் பற்றும் பாசமும் கொண்டு நேசித்தவன். என் மேலே அவருக்கு தனிப்பட்ட பிரியம் எப்போதும். அதில் தவசி படத்திற்கு நான் தான் உரையாடல் எழுதினேன். அதில் அப்போ அவர் மேலே இருந்த அதீத பிரியத்தினால தான் நான் அந்த துளசி வாசம் மாறினாலும் மாறும், தவசி வார்த்தை மாற மாட்டாருன்னு அந்த வசனத்தை நான் எழுதினதை. அப்போ புயல் அடித்து கூட பொழைச்சவன் இருக்கான், அந்த பூவதி அடித்து பொழைச்சவன் இல்லைன்னு சொல்லிட்டு எழுதுனது நான் தான். அப்போ அண்ணன் நாசர் வந்து கேப்டன் அவர்கள்ட்ட வந்து தவசி நீ என்ன வேணும்னே அவமதிக்கிற, அவமானப்படுத்துகிற அப்படின்னு, இல்லை நீ வேணாம் தாண்டா அவமானப்படுத்துகிறேங்கிறதெல்லாம் அதை உரையாடலாம் என்னை ரொம்ப பாராட்டி ரசிப்பாங்க. அதை அது எங்களுக்குள்ள ஒரு எல்லாம் கடந்த அன்பும் பாசப்பிணைப்பும் இருந்தது. அது நாங்கள் ஒரே மண்ணின் மக்களாக இருந்தது கூட இருக்கலாம்.
நீங்க எங்க மேடையில பேசுனீங்க ரொம்ப அவரை பத்தி நீங்க தொடர்ந்து இங்க இல்ல பல இடங்கள்ல சிலாகித்து பேசியிருக்கீங்க. சினிமால அவர் செஞ்ச சாதனைகள் எல்லாமே பல இடங்கள்ல அந்த ஒரு பாட்டை குறிப்பிட்டு பாடுவீங்க. அது இளையராஜா வச்சு ஒரு பாட்டு அந்த சின்ன கவுண்டர் படத்துல வர பாடலை மட்டும் அவர் இறுதியா உங்க
இல்லை இல்லை, நீங்கள் அந்த அந்த பாட்டு வரி வந்து எல்லாருக்கும் அமைஞ்சிருதில்லை. இப்போ நீங்கள் வந்து ஒருத்தருக்கு வந்து எழுதுனா மிகையாக தெரியும். இப்போ வந்து ஏ ரொம்ப சில நம்ம சொல்லுவோம்ல ரொம்ப ஓவரா அப்படின்ட்டு, அவருக்கு எது எழுதுனாலும் பொருந்தும்.
ஓ
நீங்கள் ஒரு படத்தில் ஒரு பாட்டு, என் மன்னவர் நடந்து வந்தா மணி உதிரும் தன்னால, அவர் நடந்து வரும்போது அது யாரும் மறுக்க முடியாது. இப்போ அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே, அந்த வரிக்கு ஏற்ப உள்ளவர் இவர். அவருக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஆளு ஜெய்ஜாண்டிக்கா கம்பீரமாக இருப்பார் வெளியே, உருவம் பெருசாக இருக்கும், உள்ள ரொம்ப குழந்தைத்தனமானவர். அவர் பழைய பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப வெகுளியான மனிதன் அவர். தன் கடுமையான உழைப்பால் எந்த பின்புலம் இல்லாமல் இந்த உயரத்துக்கு வந்தவர் இவர். அவருடைய பண்பை ஆகச்சிறந்த குணத்தை வந்து சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அதாவது அடுத்தவன் பசி பொறுக்காதவன் தான் ஆகச்சிறந்தவனாக இருக்க முடியும். அப்படி அவர் அடுத்தவன் பசிக்காக சிந்தி கவலைப்படுவார். அப்படி ஒரு
உங்களுக்கும் அவருக்குமான தனி உரையாடல்கள் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
நிறையா பேசிப்போம். ஏன்னா ஒரு மச்சினை பக்கத்து வீடு, நாங்கள் ரொம்ப அடிக்கடி சந்திப்போம். சந்திக்கும்போது சீமான் ரொம்ப இதாக என்னை பேச விட்டு ரசிப்பார். நான் பேசுகிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அதில் எங்கள் ரெண்டு பேருக்கும் இது
சொல்லுங்க பாடு, யாருக்கு
யாரை தான் அவங்க கண் இருக்கிறாங்க. நீங்கள் எப்போவுமே வாழும்போது அந்த மகனுடைய அருமை யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு சான்றுகளை நான் வரலாறு முழுக்க சொல்லலாம். பாரதி உயிரோடு இருக்கும்போது பைத்தியக்காரன், செத்த பின்ன மகாகவி, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
கேப்டனுக்கு வந்து நீங்களோ நானோ பாராட்டம் நடத்தணுங்கிறது இல்லை. எங்கிருந்தோ கண்ணுக்கு தெரியாத தொலை தூரத்திலிருந்து இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் அவருடைய இறுதி பயணத்திற்கு வந்து நிற்கிறாங்கன்னா இதை விட உலகத்தில் அவருக்கு சிறந்த பாராட்டை நீங்கள் வழங்கிட முடியாது. அவரை நீங்கள் தண்ணீரால் குழுவாட்டி அவர் இறுதி பயணத்தை தொடங்க முடியாது. மக்கள் தங்கள் கண்ணீரால் அவர் உடலை கழுவி அனுப்பி வைக்கிறாங்க. அதுதான் அவருக்கு கிடைச்சிருக்க ஆக சிறந்த பாராட்டு. அவர் இந்த மண்ணை ஆளாமல் போயிருக்கலாம், ஆனால் மக்களின் மனதை நிரந்தரமா ஆண்டு கொண்டிருப்பாருங்கிறது தான் உண்மை.